அன்பார்ந்த நேயர்களே, Yaar Ivar நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நம்மை சுற்றி பல கொடூரமான காரியங்கள் தினமும் நடைபெறுகிறதை நாம் கேள்விப்படுகிறோம், பார்க்கிறோம். தெய்வம் அன்புள்ளவரானால் இந்த கொடூரங்கள் நடைபெறாமல் ஏன் தடுக்கவில்லை? அல்லது தெய்வம் இந்த கொடூரங்களை பார்த்து ரசிக்கிறாரா? இந்த கேள்வி அநேகருடைய மனதிலே அடிக்கடி எழும்புகிறது. பரிசுத்த வேதாகமத்தின் தெய்வம் அன்புள்ளவர். அப்படியானால் கொடூரங்கள் நடைபெறுவதற்கு காரணம் என்ன? என்னுடைய வாழ்க்கைக்கும் இதற்கும் சம்பந்தம் உண்டா? இந்த கேள்விகளுக்கு பரிசுத்த வேதாகமத்திலிருந்து விடையளிக்க வருகிறார் திரு ராஜபாலன் அவர்கள்.
சங்கர் காலையில பேப்பர் வாசிக்கக்கூடிய பழக்கம் உடையவர். அன்னைக்கும் வந்து அந்த செய்தித்தாளை எடுத்துட்டு வாசிக்கிறதுக்கு உட்கார்ந்தார். பேப்பர்ல என்ன நியூஸ் வரும்ன்றது நமக்கு தெரியும். முதல் பக்கத்தை திறந்த உடனே என்ன வாசித்தார்னா, பட்ட பகலிலே வெட்டி கொலை, வாலிபர் கொலை, குற்றவாளிகளை போலீசார் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அடுத்த பக்கத்தை திருப்பினார். +2 மாணவியை கடத்தி சென்ற போதை ஆசாமி. என்னடா அது, என்ன உலகத்துல நடக்குதுன்னு சொல்லி ரொம்ப நொந்து போயிட்டார். அடுத்து பக்கத்தை திருப்பும் போது, பட்ட பகலிலே ஏடிஎம்ஐ உடைத்து கொள்ளை, கொள்ளை. மக்கள் அதிகமாக நடமாடக்கூடிய பகுதியில இந்த கொள்ளை நடந்தது சொல்லி தொடர்ந்து வாசித்தார். ஹோட்டலுக்குள்ளே புகுந்த கார் தன்னுடைய கட்டுப்பாட்டை இழந்து ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கிட்டு இருந்தவங்க மேல ஏறிடுச்சின்னு சொல்லி வாசித்தார். அந்த பேப்பரை வாசித்தது அவருடைய இதயத்தையே பாதித்து விட்டது. சங்கருக்குள்ள இருந்த ஒரு பெரிய கேள்வி என்ன தெரியுமா? என்னடா அது, இவ்வளவு கொடுமையான காரியங்கள் இந்த உலகத்துல நடக்குது, எந்த உலகத்துலதான் நம்ம வாழ்றோம், பூமியில தான் வாழ்றோமா, என்றைக்குமே கேள்விப்படாத காரியங்கள் இன்றைக்கு கேள்விப்படுகிறோமே என்று அவர் நொந்து கொண்டார். இது என்ன கலிகாலமான்னு சொல்லி நொந்து கொண்டார். நமக்குள்ளேயும் அநேக நேரங்கள்ல இந்த கேள்வி எழும்புகிறது இல்லையா? கடவுள்னு ஒருத்தர் இருப்பாரானா ஏன் இவ்வளவு கொடுமையான காரியங்கள் இந்த நாட்டுல நடக்குது? நாட்டிலே அறிவியல் முன்னேற்றங்கள் கூடினாலும் மனிதனுடைய நிலைமை மிகவும் கேவலமான நிலைமைக்கு தானே போயிட்டு இருக்கு. இந்த கொடுமையான காரியங்களுக்கு காரணம் என்ன? கடவுள் ஏன் இந்த கொடுமையான காரியங்களை அனுமதிக்கிறார் நம்ம கேட்கலாம். நாம் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு இந்த திருமறை, ஆண்டவருடைய வார்த்தையாகிய பைபிள் நமக்கு பதில் கொடுக்கிறது. இந்த கேள்விக்கும் பதில் கொடுக்கிறது. என்ன பதில்னு சொல்லி பார்க்கலாமா சுருக்கமாக? ஆதியாகமம் 6வது அதிகாரம் 5வது 6வது வசனங்களை நான் வாசிக்கிறேன்.
மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்தின் நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்றும் கர்த்தர் கண்டு தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அது அவர் இருதயத்துக்கு விசனமாயிருந்தது. இந்த வசனம் தெளிவாக சொல்கிறது, மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி? இது ஏறக்குறைய 5000 ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த ஒரு சம்பவம். அப்படி இருக்கும்போது வேதாகமம் தெளிவாக சொல்கிறது, மனுஷனுடைய அக்கிரமம் பெருகிக் கொண்டே போகிறது. இரண்டாவது, அவனுடைய இருதயத்தின் நினைவுகளின் தோற்றம் நித்தமும் பொல்லாது. அப்ப இப்போ இல்ல, எப்போ பார்த்தாலும் மனிதன் யோசிக்கக்கூடிய காரியங்கள் மோசமான காரியங்கள் என்பதை ஆண்டவர் படைத்தவராகிய ஆண்டவர் பார்த்து ஏண்டா இந்த மனுஷனை உருவாக்கினோம் என்று வேதனைப்பட்டார். அப்போ மனிதனுடைய தன்மை கொடுமையானது, மனிதனுடைய தன்மை கொடூரமானது. இதான் வேதம் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு காரியம். அப்ப ஏன் கடவுள் அவனை கொடூரமாக படைத்தான்னு கேட்கலாம். அதற்கு நீங்க ஆதியாகமம் முதல் அதிகாரம் இரண்டாவது அதிகாரங்களையும் படிச்சு பார்க்கலாம். மனிதனை கடவுள் உருவாக்கும் போது, இந்த பூமியை உருவாக்கும் போது மிகவும் நேர்த்தியாக நல்லவனாக உருவாக்கினார். முதல் ஆணையும் ஆதாமாகிய முதல் ஆணையும் முதல் பெண்ணையும் நேர்த்தியாக உருவாக்கினார். ஆனால் மனிதன் கடவுளுடைய கட்டளையை மீறி அவர் என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாரோ அதை செய்தபடியினாலே அவன் கெட்டவனாக மாறிவிட்டான். விளைவு என்ன தெரியுமா? இந்த ஆதாம் ஏவாள் ஆண்டவரால உருவாக்கப்பட்டவர்கள் தான். ஆனா அவர்களுடைய பிள்ளைகளாகிய காயின் ஆபேல், காயின் மூத்த பையன், ஆபேல் ரெண்டாவது பையன். அப்படி இருக்கும்போது அவர்கள் மத்தியில பகைமை உருவாகிறது. வேதாகமம் சொல்கிறது, காயின் ஆபேலை கொலை செய்தான் சொல்லி வேதாகமம் சொல்கிறது. தன்னுடைய சொந்த தம்பிய அண்ணன் வந்து அன்னைக்கு கொன்று விட்டான். எதற்காக கொன்றான்? பொறாமையின் அடிப்படையில கொன்னுட்டான். தான் கொடுத்த காணிக்கையை கர்த்தர் அங்கீகரிக்கவில்லை, ஆனால் தன்னுடைய தம்பியின் காணிக்கையை அங்கீகரித்தான்ற ஒரே காரணத்துக்காக தன்னுடைய உடன்பிறப்பு இரத்த சம்பந்தமான சகோதரனை கொன்று விட்டான். இது நடக்குமா? அன்றைக்கே மனிதனுடைய நிலைமை கொடுமையாக மாறிவிட்டது. அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா காயினுடைய சந்ததியிலே வந்தது யார் தெரியுமா? லாமேக். லாமேக் எப்படிப்பட்டவர் இருந்தார்? ஒரு சில வசனங்கள் நான் வாசிக்கிறேன். ஆதியாகமம் 4வது அதிகாரம் 19வது வசனம் வாசிக்கிறேன். லாமேக்கு 2 பெண்களை விவாகம் பண்ணினான். ஒருத்திக்கு ஆதாள் என்று பெயர், மற்றொருத்திக்கு சில்லாள் என்று பெயர். முதல் முதலாக 2 பெண்களை திருமணம் பண்ணினவன் இந்த லாமேக். இந்த ஆதியாகமத்தை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, துவக்க நூலை படிச்சு பார்த்தீங்கன்னா, உலகத்துல உள்ள எல்லா காரியங்களின் துவக்கம் அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல லாமேக்கு கடவுள் ஒருவனுக்கு ஒருத்தி என்ற கட்டளையை கொடுத்ததை மீறிவிட்டான். முதல் முதலாக 2 பெண்களை திருமணம் பண்ணிக்கிறான். அந்த லாமேக்கு திருமணத்துல மாத்திரம் இல்ல, அவன் தன்னுடைய மனைவியினிடத்திலே என்ன பேசினான் என்று நான் வாசிக்கிறேன். 4வது அதிகாரம் 23ஆம் வசனம். லாமேக்கு தன் மனைவிகளை பார்த்து, ஆதாளே சில்லாளே, நான் சொல்வதை கேளுங்கள். லாமேக்கின் மனைவிகளே, என் சத்தத்துக்கு செவி கொடுங்கள். எனக்கு காயம் உண்டாக ஒரு மனுஷனை கொன்றேன், எனக்கு தழும்புண்டாக ஒரு வாலிபனை கொலை செய்தேன். தன்னுடைய மனைவியை கூப்பிட்டு இந்த லாமேக்கு சொல்லக்கூடிய ஒரு காரியம் தெரியுமா? பயங்கர பெருமையா தன்னுடைய சாதனையா சொல்லக்கூடிய காரியம் என்ன தெரியுமா? நான் காயமுண்டாக ஒரு மனுஷனை கொலை செய்தேன். கொலை செய்ததை தான் பெரிய சாதனையா மார்த்தட்டி சொல்லிக் கொள்கிறான் இந்த லாமேக்கு. ஒரு கொலை இல்ல, அடுத்த கொலை, எனக்கு தழும்புண்டாக ஒரு வாலிபனை கொலை செய்தேன். கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். பட்ட பகலிலே கொலை. எத்தனையோ காரியங்கள் கேள்விப்படும் போது கொடூரமான இந்த காரியங்கள், கொடுமையான காரியங்கள் நடக்குதுன்னு சொல்லி சொல்லும் போது, இன்றைக்கு இருக்கக்கூடிய மீடியா, தகவல் தொடர்பு சாதனங்கள், அறிவியல் முன்னேற்றங்கள்லாம் வளராத அந்த நாட்களிலேயே மனிதனுடைய நிலைமை அவ்வளவு பயங்கரமாக இருந்தது. சமூக கட்டுப்பாடுகளோ எதுவுமே மனிதனை மாற்ற முடியவில்லை. அப்போ இந்த உலகத்தில் நம்ம பார்க்கக்கூடிய கொடுமையான காரியங்களுடைய பின்னணியம் என்ன தெரியுமா? மனிதன் கொடூரமானவன். அவனுடைய இருதயத்தின் நினைவுகள், தோற்றங்கள் எல்லாம் மிகவும் மோசமானது, மோசமானது. இல்லைங்க, எல்லாருமே கொடூரமானவன் கிடையாது நம்ம சொல்லலாம். ஆனா அநேகர் தவறு செய்யாமல் இருப்பதற்கு காரணம் ஒன்று, தங்களுடைய பெயர் கெட்டுவிடக்கூடாது என்பதற்காக. ரெண்டாவது, அது தன்னையும் தன்னுடைய குடும்பத்தையும் பாதிக்க கூடாது என்பதற்காக தவறு செய்யாம இருக்காங்க. இது உண்மையா? உண்மை. வேதாகமம் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு காரியம் என்ன தெரியுமா? யாருமே தவறு செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுப்பதே இல்லை. நம்ம இந்த உலகத்துல பிறக்கும் போதே கெட்டவங்களாதான் பிறக்கிறோம். சங்கீதம் 51ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்துல சங்கீதக்காரன் சொல்லும் போது, தாவீது சொல்லும் போது எந்த பின்னணியத்திலே சொல்லுகிறார்? அடுத்தவனுடைய மனைவியை ஆசைப்பட்டு அவளை அடைவதற்காக அவளை அடைந்தான் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி தாவீது ராஜா. அந்த உண்மையை மறைப்பதற்காக அவளுடைய கணவனை கொலை பண்ணிட்டான், விபச்சாரம் செய்து விட்டான், கொலை செய்து விட்டான். இதை தவறு என்று கடவுள் உணர்த்தும் போது தன்னுடைய தவறை உணர்ந்து அறிக்கையிட்ட ஒரு சங்கீதத்துல சொல்லும் போது அவர் சொல்லக்கூடிய காரியம் என்ன தெரியுமா? என் தாய் என்னை பாவத்திலே கற்பம் தரித்தாள். 51வது சங்கீதம் 5ஆம் வசனம் அதான் சொல்லுது. என்ன சொல்றாரு? நான் இந்த உலகத்துல குழந்தையாக பிறக்கும் போதே, சிறு கருவாக என்னுடைய தாயின் வயிற்றுல உருவாகும் போதே நான் கெட்டவன், நான் பாவி, நான் கொடூரமானவன், ஆகவே தான் நான் தவறு செய்கிறேன்னு சொல்லி சொல்றார்.
கேட்டிருக்க அருமையான சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். அநேக நேரங்களில் நம்ம செயல்கள்ல காரியங்களை செய்யாம இருப்போம். ஆனா மனதளவுல எத்தனை தப்பு செய்யறோம் இல்லையா? மனிதனுடைய தன்மை அசுத்தமானது, கொடூரமானது. கடவுள் எப்படி தெரியுமா மனிதனை பார்க்கிறார்? செய்யக்கூடிய செயல்கள் மட்டுமல்ல, மனதளவிலே நாம் தவறு செய்வோமானாலும் அது கடவுளுடைய பார்வையிலே மிகவும் மோசமான ஒரு தவறு. இதை குறித்து இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார்? ஒரு சில வசனங்கள் நான் வாசிக்கிறேன். மத்தேயு எழுதிய நற்செய்தி நூல் 5வது அதிகாரம் 21, 22 வசனங்கள். கொலை செய்யாதிருப்பாயாக என்பதும் கொலை செய்கிறவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான் என்பதும் பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். என்ன பேசுகிறார் யூத ஜனங்களிடத்துல? கொலை செய்யக்கூடாது என்று மோசே மூலமாக உங்களுக்கு கட்டளை கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்களா என்ன நினைக்கிறீங்க? நாங்கெல்லாம் கொலை செய்யல, நாங்கெல்லாம் நல்லவங்க நினைக்கிறீங்க. ஆனால் அந்த கட்டளையுடைய விளக்கத்தை இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்பவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். தன் சகோதரனை வீணன் என்று சொல்லுகிறவன் ஆலோசனை சங்க தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். மூடனே என்று சொல்லுகிறவன் எரி நரகத்துக்கு ஏதுவாயிருப்பான். ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? கொலை என்பது ஒரு மனிதனை குத்தி வெட்டி கொல்வது மாத்திரமல்ல. கொலை என்பது மனதளவுல அவன் மீது கசப்பையும் வெறுப்பையும் கோபத்தையும் வார்த்தைகளினாலே நாம் அறிவிக்கும் போது அது கொலை என்று கடவுள் சொல்லுகிறார். கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். எத்தனை தடவை கோவப்படுறோம்ல, எத்தனை முறை வார்த்தைகளால மற்றவங்களை புண்படுத்துறோம்ல, அது கடவுளுடைய பார்வையிலே கொலை. அப்போ கடவுளுடைய பார்வையிலே மனதளவிலே வார்த்தை அளவிலே செய்தாலும் அது கொலை தான். அப்ப நம்ம கொடூரமானவங்க தானே. காரணம் என்ன தெரியுமா? மனிதனுடைய தன்மை அது. அடுத்து அதே இயேசு கிறிஸ்து பழைய ஏற்பாட்டின் கட்டளைக்கு தெளிவான விளக்கம் கொடுக்கிறார். மத்தேயு 5வது அதிகாரம் 27, 28 வசனங்கள். உபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்பது பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரீயை, ஒரு பெண்ணை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோடு உபச்சாரம் செய்தாயிற்று. உபச்சாரம் செய்யக்கூடாது, ஒழுக்க நெறி தவறக்கூடாது, கணவன் மனைவிக்கு இடையே மாத்திரம் பால் உறவு இருக்க வேண்டும் என்று பழைய ஏற்பாட்டில் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க. நான் உங்களுக்கு சொல்றேன், தப்பான நோக்கத்தோடு ஒரு ஆண் ஒரு பெண்ணை பார்ப்பது அல்லது தவறான இச்சையோடு ஒரு பெண் ஒரு ஆணை பார்ப்பது, அவன் தன்னுடைய உள்ளத்திலே அல்லது அவள் தன்னுடைய உள்ளத்திலே விபச்சாரம் செய்து விட்டாள் என்று கடவுள் சொல்கிறார், இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். கொஞ்சம் யோசித்து பாருங்களேன்.
அப்போ இதயத்திலே வரக்கூடிய எண்ணங்கள் என்னுடைய ஒழுக்க நெறியை கெடுத்து விடுகிறது. நான் போய் சரீரப்பிரகாரமாக தவறு செய்வதல்ல, எண்ணத்திலே நான் செய்யக்கூடிய தவறு, அது எந்த மீடியாவா இருந்தாலும் சரி, எந்த காட்சியாக இருந்தாலும் சரி, தவறான நோக்கத்தோடு எதிர்பாளரை நான் பார்ப்பது விபச்சாரம் என்று சொல்கிறார். அப்படி பார்த்தனா இந்த உலகத்துல விபச்சாரம் செய்யலன்னு சொல்லி யாரும் சொல்ல முடியாதே, கொலை செய்யலன்னு சொல்லி யாரும் சொல்ல முடியாதே. நம்ம கொடூரமானவர்கள், கொடுமையானவர்கள். காரணம் என்ன தெரியுமா? மனிதனுடைய தன்மை அது. மனிதனுடைய தன்மை அது. மனிதன் அவ்விதமாகவே பிறக்கிறான். விளைவு என்ன தெரியுமா? வாய்ப்பு கிடைக்கும் போது தன்னுடைய கொடூர தன்மையை மனிதன் வெளிப்படுத்தி விடுகிறான், வெளிப்படுத்தி விடுகிறான். மனிதனுடைய முக்கியமான பிரச்சனை என்ன தெரியுமா? அவனுடைய பாவத்தன்மை. கேட்டிருக்க அருமையான சகோதர சகோதரிகளே, வெளியே செயல்கள் மூலமாக அநேக தவறுகள் செய்யாட்டாலும் எத்தனை முறை நம்முடைய எண்ணங்கள்ல கொடூரமானவர்களாக நம்ம இருந்திருக்கோம் இல்லையா? நம்முடைய வார்த்தைகள்ல கொடூரமானவங்களா இருந்திருக்கோம் இல்லையா? நம்முடைய செயல்கள்ல எவ்வளவு கொடூரமானவர்களா இருந்திருக்கிறோம் இல்லையா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. காரணம் என்ன தெரியுமா? மனிதனுடைய தன்மை. மற்றவர்கள் இவ்வளவு கொடூரமாக செயல்படுகிறார்கள் என்று சொல்வதற்கு முன்பாக சற்று நம்முடைய வாழ்க்கையை நம்ம யோசித்து பார்ப்போமா? வேதாகமம் சொல்லுகிறது, எல்லாரும் பாவிகள், எல்லாரும் கொடூரமானவர்கள். காரணம், மனிதன் பாவியாகவே பிறக்கிறான். அவனுடைய இருதயத்தின் நினைவுகள் தோற்றம் முதற்கொண்டு பொல்லாததாகவே இருக்கிறது. சரி, அப்ப மனிதன் திருந்தி விடலாம் இல்லையா? இவ்வளவு கொடூரமான ஒரு மனிதன் தான் நல்லவனாக மாறி விடலாம் இல்லையா? வேதாகமும் அதற்கும் பதில் சொல்லுகிறது. மனிதன் இயலாதவன். ஒன்று மனிதனுடைய தன்மை, இரண்டாவது மனிதனுடைய இயலாமை. மனிதனுடைய இயலாமை என்ன? யோவான் எழுதிய நற்செய்தி நூல் 8வது அதிகாரம் 34ஆம் வசனம். இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார் தெரியுமா? பாவம் செய்கிற எவனும் பாவத்திற்கு அடிமையா இருக்கிறான். அந்த வசனத்துடைய அர்த்தம் என்ன? அந்த நாட்கள்ல அடிமை வியாபாரம் கொடிகட்டி பறந்தது. விலை கொடுத்து ஒரு மனிதனை வாங்க முடியும். மனிதன் உலகத்துல பிறக்கும் போதே கொடுமையானவனாக, கொடூரமானவனாக பிறக்கிறான். அதனுடைய விளைவு அவன் தவறு செய்ய ஆரம்பிக்கிறான். அவனை தவறு செய்வதற்கு அவனுடைய தன்மை தூண்டுகிறது. அதனால தப்பு செய்கிறோம். பாவம் செய்வதாலே நாம் பாவி அல்ல, பாவியாக இருக்கிறபடியினாலே பாவம் செய்கிறோம். யாருமே நமக்கு தப்பு செய்யறதுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லி அவசியம் இல்லை. சரி, அப்படி செஞ்ச உடனே சரி இனிமே நம்ம அப்படி செய்யாம இருக்கலாம் என்று நம்முடைய மனசாட்சி நம்ம இடத்துல பேசுகிறது. ஆனால் நாம் எதிர்பார்க்கிற மாதிரி நம்மால வாழ முடியுதா? அதான் கேள்வி. எத்தனை முறை யோசிக்கிறோம்ல, என்னுடைய மனைவி கிட்ட நான் கோவப்படக்கூடாது, என்னுடைய பிள்ளைகள்கிட்ட நான் எரிஞ்சு விடக்கூடாது சொல்லி நம்ம யோசிக்கிறோம். ஆனால் நமக்கு பிடிக்காத காரியங்களை செய்யும் போது, என்னுடைய ஈகோ அவங்க டச் பண்ணும் போது எத்தனை முறை வள்ளுன்னு சொல்லி விழுந்துடுறோம் இல்லையா? அதே தவறை நம்ம செய்யறோம்.
சரி, இந்த ஆபாச காட்சிகளை பார்க்க கூடாதுன்னு சொல்லி எத்தனை முறை நீங்க தீர்மானம் எடுக்கிறீங்க இல்லையா? ஆனால் அதை பார்ப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கும் போது அதே தவறை நீங்க செய்றீங்கல்ல. ஐயோ, நான் அந்தரங்கத்துல இவ்வளவு அசிங்கமானவனா இருக்கிறேனே, இவ்வளவு அசிங்கமானவனா இருக்கிறேனே, என்னால அதை விட முடியலையே, விட முடியலையே. இதான் நம்முடைய பிரச்சனை இல்ல. கேட்டுக்கிற அருமையான சகோதர சகோதரிகளே, கொடுமையான காரியங்களுக்கு காரணம் மனிதனுடைய தன்மை. கொடூரமான காரியங்களுக்கு காரணம் மனிதனுடைய இயலாமை. இயலாமை. பாவம் செய்கிற எவனும் பாவத்திற்கு அடிமையா இருக்கிறான், அடிமையா இருக்கிறான். அப்போ இந்த கொடுமையான காரியங்களுக்கு முடிவு கிடையாதா? இதற்கு விடுதலை கிடையாதான்னு நம்ம கேட்கலாம். வேதாகமம் சொல்லக்கூடிய காரியம் என்ன தெரியுமா? இந்த கொடுமையான மனிதனை நல்லவனாக கடவுளால் மட்டுமே மாற்ற முடியும். யோவான் 8:34 சொன்னேன் இல்லையா? பாவம் செய்கிற எவனும் பாவத்திற்கு அடிமையா இருக்கிறான். அப்ப அந்த பாவத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு நான் நல்லா முயற்சி எடுத்தனா என்னால வெளியே வர முடியாதா? என் கூட காலேஜ்ல ஒரு நண்பர் படித்தார். கிளாஸ்ல டாப் ஸ்கோரர், நன்றாக படிக்கக்கூடிய நண்பர். ஆனா அப்படி காலேஜில் படிக்கும்போது எல்லா பழக்கங்களுக்கும் அடிமை, பயங்கர செயின் ஸ்மோக்கர், இன்னும் வாழ்க்கையில நிறைய தவறான காரியங்கள் உண்டு. அப்படியே பார்க்குற எலும்பு கூடு மாதிரி ஒல்லியா இருப்பான். ஆனா பயங்கர ஹைலி பிரில்லியன்ட். அவன்கிட்ட நான் கேட்டிருக்கேன், ஏன்டா உடம்பை கெடுத்துக்கிற, ஏன் வாழ்க்கையை கெடுத்துக்கிற, நல்ல எதிர்காலம் உனக்காக காத்திருக்குதே சொல்லி கேட்கும்போது அவன் சொல்லுவான், ராஜபாலன் நான் நினைச்சா அதை விட்டுருவேன்னு சொல்லி சொல்லுவான். நான் என்னுடைய மேற்படிப்புக்காக வேற ஒரு ஊருக்கு போயிட்டு மேற்படிப்பு முடிந்த டைம்ல அவர் ஆராய்ச்சி மாணவராக இருந்தார். அவரை மறுபடியும் பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அவருடைய பேரை சொல்லி, டே எப்படிடா இருக்க, எல்லாத்தையும் விட்டுட்டியான்னு சொல்லி கேட்டேன். அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? பதிலே வரல. ராஜபாலன் நான் நினைச்சா விட்டுருவேன்னு சொல்லி அவர் சொன்னாரு. ஆனால் அவர் நினைத்தும் அவராலே அதிலிருந்து வெளியே வர முடியவில்லை. அப்போ இதற்கு தீர்வு என்ன? ஒரு மகா பெரிய ஈகையை கடவுள் கொடுத்திருக்கிறார். ஒரு மகா பெரிய பரிகாரத்தை கொடுத்திருக்கார். என்ன கொடுத்திருக்கார் தெரியுமா? யோவான் 8வது அதிகாரம் 36ஆம் வசனம் இவ்விதமாக சொல்கிறது, குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். குமாரன்னா யார்? மனிதனுடைய இயலாத தன்மையை கடவுள் பார்த்தார். இவனை படைச்சேன்னு சொல்லி வேதனைப்பட்டார் இல்லையா? இந்த மனிதனை மறுபடியும் நல்லவனாக மாற்ற வேண்டும் என்பதற்காக இந்த மனிதனை கொடுமையானவனாக இல்ல, நல்லவனாக தனக்கும் தன்னுடைய குடும்பத்திற்கும் சமுதாயத்திற்கும் உலகத்திற்கும் நல்லவனாக வாழ்வதற்காக இந்த மனிதனை தண்டிக்க வேண்டிய கடவுள் அவர் மனிதனாக பூமிக்கு வந்து நீங்கள் செய்த தவறான காரியங்களுக்காக, நான் செய்யக்கூடிய தவறான காரியங்களுக்காக நாம் அடைய வேண்டிய தண்டனையை 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக கல்வாரி சிலுவையில் ஏற்றுக்கொண்டார். காரணம் என்ன தெரியுமா? அவருடைய அன்பு.
அன்பு. கொடுமையான மனிதனை நேசித்தார். அவனுடைய இயலாமையை புரிந்து கொண்டார். அதனுடைய விளைவு தன்னையே ஈகையாக கொடுத்தார், ஒரு பெரிய பரிசாக கொடுத்தார். 1 தீமோத்தேயு 1வது அதிகாரம் 15ஆம் வசனம் இவ்விதமாக சொல்கிறது, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்திற்கு வந்தார். யார் பாவிகள்? நம்ம எல்லாரும் பாவிகள். இந்த கொடுமையான கொடூரமான தன்மையிலிருந்து நம்மை விடுதலை ஆக்குவதற்காக பாவமே இல்லாத அவர், நல்லவராகிய அவர், அவர் பூமிக்கு வந்து உங்களுக்காக எனக்காக கல்வாரி சிலுவையில் தன்னுடைய விலையேற பெற்ற ரத்தத்தை சிந்தி மரித்து மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தார். உயிரோடு எழுந்தார். இதுதான் வேதவசனம் சொல்கிறது. யோவான் 3வது அதிகாரம் 16ஆம் வசனம் விவிதமாக சொல்கிறது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். எவ்வளவு பெரிய அன்பு இல்லையா? கொடூரமான மனுக்குலம் நல்லவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக அவர் தன்னையே உலகத்திற்கு வந்து பரிசாக கொடுத்தார். எவ்வளவு பெரிய அன்பு இல்லை? ஏன் இவ்வளவு கொடூரமா இருக்காங்க கொடூரமா இருக்காங்க சொல்லி மற்றவர்களை சொல்வதை விட்டுவிட்டு கொடுமையான காரியங்களிலிருந்து நான் விடுதலை பெறுவதற்கு என்ன செய்வதுன்னு சொல்லி நம்ம யோசித்தா நல்லா இருக்கும்ல. என்ன செய்யறது? மனிதனுடைய தன்மை, மனிதனுடைய இயலாமையின் மத்தியில் அவர் இலவசமாக பாவ மன்னிப்பையும் பாவத்திலிருந்து விடுதலையும் கொடுக்கிறார். நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? ஒரே ஒரு காரியம், அவரிடத்துல வந்து, இயேசுவே நான் பாவி, என்னுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னியும், நான் நிறைய தடவை ட்ரை பண்ணேன், என்னால முடியல, என்னுடைய உள்ளத்துக்குள்ளே வந்து என்னுடைய வாழ்க்கையை மாற்றும் என்று அவரிடத்துல கொடுப்போமானா அவர் நிச்சயமாக நம்முடைய உள்ளத்துக்குள்ளே வருவார். கொடுமையான காரியங்களை செய்யக்கூடிய நம்மை மாற்றி கடவுளுடைய பிள்ளையாக, தூய்மையாக, நேர்மையாக, சந்தோஷமாக, நமக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளவர்களாக வாழ்வதற்கு அவர் உதவி செய்வார். நீங்க ஏன் ஒரு வாய்ப்பு அவருக்கு கொடுக்க கூடாது?
நீங்கள் இயேசுவின் அன்பையும் பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவரே உங்கள் பாவத்திற்காக தேவன் அருளிய பலி என உணர்ந்து விசுவாசத்துடன் அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுங்கள். இது உங்கள் இருதயத்தின் வாஞ்சியை வெளிப்படுத்துமானால் இந்த விசுவாச ஜெபத்தை இப்பொழுதே ஜெபியுங்கள். அப்பொழுது அவர் உங்கள் வாழ்க்கையில் வருவார். இது ஒரு ஜெபத்தின் மாதிரி. முதலில் நான் சொல்லுகிறேன். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இந்த ஜெபம் உங்கள் உள்ளத்தின் விருப்பத்தை வெளிப்படுத்துமானால் இப்பொழுதே நீங்கள் இருக்கும் இடத்தில் இந்த ஜெபத்தை ஜெபியுங்கள். நான் இந்த ஜெபத்தை ஒவ்வொரு வாக்கியமாக சொல்லும்போது நீங்களும் அமைதியாக சொல்லுங்கள். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை.
என் பாவத்திற்காக நீ சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இப்பொழுது நீங்கள் இந்த விசுவாச ஜெபத்தை ஜெபித்துள்ளீர்கள். இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையில் வரும்படி அழைத்திருக்கிறீர்கள். அவரை வேண்டிக் கொள்ளும்போது அவர் வருவதாக வாக்களித்துள்ளதால் அவர் வாக்களித்தபடியே வந்துள்ளார் என்பதை நிச்சயமாய் அறிந்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றும் நீங்கள் தேவனுடைய பிள்ளையாகி நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டீர்கள் எனவும் உறுதி கொள்ளுங்கள்.
கண்களை மூடி அவரை நோக்கி பாருங்கள். அன்புள்ள ஆண்டவரே, யார் யாரெல்லாம் கொடுமையான தன்னுடைய வாழ்க்கையை விட்டு வெளியே வர வேண்டும் என்று உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ அவர்களுக்கு அந்த விடுதலையையும் பாவ மன்னிப்பையும் ரட்சிப்பையும் உலகம் தர முடியாத சமாதானத்தை நீர் தாரும். அவர்களை ஆசீர்வதியும். இயேசுவின் பெயரில் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.
மனிதனே நீ ஓர் அடிமை, உன்னை விடுவிக்க மீட்பர் தேவை. மனிதனே நீ ஓர் அடிமை, உன்னை விடுவிக்க மீட்பர் தேவை. உனக்காக பிறந்தாரே உன் மீட்பர் இயேசுவே, அடிமையின் கோலம் எடுத்தாரே. மனிதனே நீ ஓர் அடிமை, உன்னை விடுவிக்க மீட்பர் தேவை. பணம் சேர்க்கும் ஆசைக்கு நீ அடிமை, பொருள் சேர்க்கும் ஆசைக்கு நீ அடிமை. பணம் சேர்க்கும் ஆசைக்கு நீ அடிமை, பொருள் சேர்க்கும் ஆசைக்கு நீ அடிமை. பட்டம் பதவி மனிதனின் புகழ்ச்சி, பட்டம் பதவி மனிதனின் புகழ்ச்சி, அளவில்லா ஆசைக்கு நீ என்றும் அடிமை. மனிதனே நீ ஓர் அடிமை, உன்னை விடுவிக்க மீட்பர் தேவை. சந்தேக சிறைக்குள்ளே நீ அடிமை, பயம் என்னும் இருளுக்கு நீ அடிமை. சந்தேக சிறைக்குள்ளே நீ அடிமை, பயம் என்னும் இருளுக்கு நீ அடிமை. பிறந்தது முதலே இறப்பது வரையில், பிறந்தது முதலே இறப்பது வரையில் ஓயாத கவலைக்கு நீ என்றும் அடிமை. மனிதனே நீ ஓர் அடிமை, உன்னை விடுவிக்க மீட்பர் தேவை. மனம் நாடும் இச்சைக்கு நீ அடிமை, மனம் வாட்டும் பகைமைக்கு நீ அடிமை. மனம் நாடும் இச்சைக்கு நீ அடிமை, மனம் வாட்டும் பகைமைக்கு நீ அடிமை. உள்ளதை நினைத்து உள்ளத்தை மறந்து, உள்ளதை நினைத்து உள்ளத்தை மறந்து, அனுதின சுயத்துக்கு நீ என்றும் அடிமை. மனிதனே நீ ஓர் அடிமை, உன்னை விடுவிக்க மீட்பர் தேவை. மனிதனே நீ ஓர் அடிமை, உன்னை விடுவிக்க மீட்பர் தேவை. உனக்காக பிறந்தாரே உன் மீட்பர் இயேசுவே, அடிமையின் கோலம் எடுத்தாரே. மனிதனே நீ ஓர் அடிமை, உன்னை விடுவிக்க மீட்பர் தேவை.
தெய்வம் மனிதனை நல்லவனாக படைத்தார் என்றும், ஆதி மனிதன் பாவம் செய்ததால் மனுக்குலம் முழுவதும் பாவ சுபாவத்தோடு பிறப்பதால் அந்த பாவத்தால் தான் இந்த கொடூரங்கள் நிகழ்கின்றன என்று கேட்டோம். இந்த பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் நம்மை விடுவிக்கவே தெய்வமாயிருந்த இயேசு கிறிஸ்து இந்த உலகில் மனிதனாக வந்து நம்முடைய பாவத்தை தன் மீது ஏற்றுக்கொண்டு நமக்கு பதிலாக சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்தார். மரித்த இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்தார். உங்களுடைய தவறுகளை இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லி அவர் உங்களுக்காக மரித்தார் என்று நம்பி அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும் போது உங்கள் பாவத்தை மன்னித்து பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் உங்களை விடுவிப்பார். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட விரும்புகிறீர்களா? உங்களுக்கு ஆலோசனை கூறவும் உங்களுக்காக ஜெபிக்கவும் ஆவலாய் இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை குறித்த உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி:
ஒளியும் வாழ்வும் இயக்கம், C26, Jayanagar, Thiruverumbur, Tiruchirappalli 620013. அலைபேசி எண் 7598137441 மற்றும் 9487007441. Email ID tv@lala.org.in.
இவ்வளவு நேரம் இந்நிகழ்ச்சியை கண்டு களித்தமைக்கு நன்றி. இயேசு கிறிஸ்து கொடுக்கும் பாவ மன்னிப்பின் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் நிரப்புவதாக. ஒளியும் வாழ்வும் இயக்கம் சார்பாக உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். வணக்கம்.